நாங்கள் நியாயப்படுத்த விரும்பவில்லை. இந்த சம்பவம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இது கேள்விப்பட்ட உடனேயே தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினமே கேள்விப்பட்ட அடுத்த நிமிடமே என்னையும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியத்தை அனுப்பி வேண்டிய உதவிகளை செய்ய சொல்லி அனுப்பினார்கள். இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். நேற்றையிலிருந்து பல்வேறு மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்களெல்லாம் அழைத்து ஏறத்தாழ சிறப்பு மருத்துவர் என்று 165 பேர், உடற்கூறு ஆய்வு மருத்துவர் என்று 56 பேர், 221 பேர் மருத்துவ குழு அமைத்து இந்த உயிரெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் முதலமைச்சர் ஆணையேற்றத்தார் சிறப்பாக அங்காங்கு இந்த மருத்துவ குழு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இருப்பவர்களை உயிரை காப்பாற்றுவதிலே அரசு முனைப்போடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது அந்நில் இன்னும் இன்னும் வேகமாக விரைந்து இந்த மருத்துவ பணி ஆற்ற வேண்டும், மருத்துவ மேற்பார்வை முறையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முதலமைச்சருடைய சார்பாக நம்முடைய சிறப்பு செயல் திட்டத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு நம்முடைய இளவல் அவர்களை நேரடியாக அனுப்பி வைத்தார்கள். எனவே நேரடியாக மருத்துவரெல்லாம் அழைத்து என்னென்ன மருத்துவம் செய்து கொண்டிருக்கீங்க, என்ன மருந்து போடுறீங்க என்றெல்லாம் அவர் நேரடியாக விசாரித்து உரிய மருத்துவம் செய்வதாக அங்கே இருக்கிற டிஎன் சிறப்பு மருத்துவர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவங்க வேகமாக விரைந்து அந்த பணியில் ஈடுபட வேண்டும் என்று சில ஆலோசனைகள்லாம் வழங்கியிருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் அரசை பொறுத்தளவிற்கு உயிரை காப்பாற்ற என்பதில் 100% அதற்காக முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனாலும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த சம்பவத்திற்கு இங்கே இருக்கிற காவல்துறை முறையாக பணியாற்றியிருந்தால் இப்படி நடைபெற்றிருக்காது என்று எண்ணிய காரணத்தினால்தான் நேற்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை தற்காலிக பணி செய்ததோடு மட்டுமல்ல, அதிலே பணியாற்றுகின்ற கலால்துறையைச் சேர்ந்த அதாவது துணை கண்காணிப்பாளர், ஆய்வாளர்கள், எஸ்ஐஏ, ரைட்டர் முதல் கொண்டு 10க்கும் மேற்பட்டவர்களை நேற்று தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட முழு நிர்வாகத்தையும் பார்க்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்றைய தினம் சென்னையில் கோட்டையில் உயரதிகாரிலாம் அழைத்து பேசி உள்ளாட்சித்துறை செயலாளர் அமுதா IAS அவர்கள், அதே போன்று உள்துறை செயலாளர்கள், அதே போன்று தலைமை காவல்துறையுடைய தலைவர் டிஜிபி அவர் இரண்டு பேரையும் ரெண்டே நாளையில் நீங்கள் நேரடியாக தளத்துக்கு சென்று ஆய்வு செய்து உடனே அரசாங்கத்திற்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் என்ற ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அது அந்நில் நீதித்துறையின் சார்பாக ஓய்வு பெற்ற நீதிபதி மோகன்தாஸ் அவர்களை ஒரு விசாரணை, கோகுல்தாஸ் அவர்களை ஒரு விசாரணைக்கு குழு அமைத்து அவர் மூலமாக அந்த விசாரணை குழுத்து அந்த விசாரணையும் மேற்கொள்ள சொல்லியிருக்கிறார்கள்.
ஆக தொடர்ந்து அரசின் சார்பாக இந்த பணிகள் எல்லாம் விரைந்து செய்யப்பட்டுக் கொண்டது ஒரு பக்கம். நேற்றைய தினம் நானும் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இங்கே வந்து பார்த்த பொழுது பல பேர் கோரிக்கை வைத்தார்கள். பத்திரிகை நம்மள கோரிக்கை வச்சிங்க, அந்த இறந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். முதலமைச்சரிடத்தில் சொல்லுங்கள், பல ஏழை பாழைகள்லாம் தொழிலாளர் குடும்பம்லாம் இருந்திருக்கிறது, அதுக்கு நிதியுதவி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கோட்டையிலிருந்து அதையும் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கு, இறந்தவர் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையிலும், பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு 50,000 என்ற அடிப்படையிலும் அறிவிப்பு செய்யப்பட்டதோடு மட்டுமல்ல, அவர்கள் நம்முடைய சிறப்பு திட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய திருக்கரத்தாலே அந்த குடும்பம்லாம் நேரடியாக பார்த்து விசாரணை பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அந்த செக்கு இங்கே 27 குடும்பங்களுக்கு இப்பொழுது இங்கே கொடுத்துருக்குறோம். ஏனைய குடும்பங்களுக்கு தொடர்ந்து அந்த சில இடங்களில் கொண்டு நேரடியாக கொடுப்பதற்கு வேண்டிய பணிகள் எல்லாம் இங்கே தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனை பொறுத்தளவுக்கு இந்த சம்பவத்துக்கு முன்னால் 132 பேர் வந்து இங்கே அட்மிட் ஆனாங்க. அதில் வந்து இப்பொழுதும் 94 பேர் அங்கே வந்து உள்நோயாளியாக இருந்து அதுக்கு மருத்துவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இறந்தவர்கள் எண்ணிக்கை என்று எடுத்துக்கொண்டால் 38 பேர் வந்து இறந்திருக்கிறாங்க. அதில் குறிப்பாக kallakurichi அரசு மருத்துவமனையில் 22 பேர், பாண்டிச்சேரி ஜிப்மரில் வந்து 3 பேர், சேலம் மருத்துவ போடப்பட்டு இந்த மருந்து பக்கத்தில் இருக்குது. நாங்கள் அந்த மருந்து அங்கிருந்து தான் நாங்களே அமைச்சர், மக்கள் நலத்துறை அமைச்சர் இது எட்டு வந்தார். ஆக வேண்டும் என்று சொல்ல வேண்டும், இந்த அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்ல வேண்டும் அல்லது குறைய சொல்ல வேண்டும் அடிப்படையில் சொல்லப்பட்டுதான் ஒழிய எல்லா மருந்தும் இருக்கிறது. உயிர் காப்பாற்றுகிற அனைத்து மருந்துகளும் இங்கே மருத்துவமனையில் இருக்கிறது.
சார், தங்களோட தொகுதி கள்ள சாராயம் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாம இருக்கிறத கண்காணிக்க வேண்டிய எம்எல்ஏக்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படுமா?
இல்லை, இப்போ யாராக இருந்தாலும் சரி, இல்லை கட்சி எம்எல்ஏ எல்லாம் கிடையாது, சட்டத்துக்கு முன்னால் எல்லாம் ஒன்று தான். யார் தவறு செய்திருந்தாலும் அது வந்து இந்த சிபிசிஐடி என்கொயரி வந்ததுன்னு சொன்னாக்கா அவங்க மேலே கட்டாயம் முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். ஒன்று. ரெண்டாவது, சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து நேரடியாக முதலமைச்சரை பார்த்து அல்லது மாநிலத்தில் இருக்கிற அதிகாரி, காவல்துறை அதிகாரியை பார்த்து, மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரியை பார்த்து அவர் கடிதம் கொடுக்கறதுக்கு அதை வந்து நிவாரணம் கேட்பதற்கு அவங்களுக்கு உரிய உரிமை உண்டு, மக்கள் பிரதி என்கிற காரணத்தினால். அதுமாதிரி கொடுக்கப்பட்டதெல்லாம் கட்டாயம் நாங்கள் வந்து நிவாரணம் செய்து தான் இருக்கிறோம். அந்த குற்றங்களை களைந்து கொண்டு தான் இருக்கிறோம். சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம்.
காவல்துறை சார்பில் மறைமுகமா வந்து அரசியல் அழுத்தம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க சார். அரசியல் அழுத்தம் எங்களால் ஒரு புடிச்சிட்டு வந்தா வரைக்கும்.
இல்லை, அது போச்சு வாக்கில் போனால் நான் சொல்ல முடியாது. அது வந்து ஆதாரபூர்வமாக நீங்கள் புகார் அடிப்பில் கொடுத்தா கட்டாயம் என்கொயரி பண்ணுவோம், அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து முடிச்சுக்கலாம்.